நாம ஒருத்தங்க கிட்ட ரொம்ப அன்பு காட்டணும்னா அவங்களால நமக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் இருக்கணும். இல்ல திடீர்னு ஒருத்தங்க நம்ம கிட்ட அன்பு காட்டும் போது நம்ம யோசிப்போம், என்ன திடீர்னு? நம்ம உடனே நம்ம மைண்டு தான் அப்படிதான். என் அன்பை புரிந்து கொள்ளாத வரைக்கும் நம்ம மனசு எப்படிதான் போகும், அப்படிதான் போகும். இன்னொன்னு மனிதனுடைய அன்பு அப்படிதான். ஆனா ஆண்டவர் நம்மிடத்தில் அன்பு காட்ட நம்மளால் அவருக்கு என்ன பெனிஃபிட்? ஆமென், ஹல்லேலூயா. நம்மளால ஒரு ஆத்மா கொண்டு வர முடியலைனாலும் பரவாயில்ல, நாலு ஆத்மா. ஆமா, நான் ஊழியத்துக்கு அர்ப்பணித்த போது அதான் என் ஜெபம், ஆண்டவரை என் கெப்பாசிட்டிக்கு நான் ஒரு ஆத்மாவையும் கொண்டு வந்துட மாட்டேன். ஆமா, ஆனா ஆண்டவரே என்னால ரெண்டு பேரும் வெளியே போயிடக்கூடாது. ஆமா, ஏன்னா நமக்கு தெரியும் நம்மளை பத்தி. என்ன கண்டார், என்ன இருக்கிறது, திரும்ப திரும்ப வந்து நேசிக்கிறாரே. கடந்த நாள் ஒரு கோட் ஒன்று பார்த்தேன். அவர் மறுபடியும் மறுபடியும் நம்மை மன்னிக்க காரணம் என்னவென்றால் அவர் நம்மை இழக்க விரும்பவில்லை. நீ எவ்வளவு தப்பு பண்ண நான் மன்னிச்சிட்டு இருப்பேன் அப்படி இல்லை. அது பயங்கரமான பெயின் அவருக்கு. அப்படி இருந்தும் ஏன் மன்னிக்கிறார்? அவர் இழக்க விரும்பவில்லை.